ஹாய் மக்களே, welcome back to channel. இப்போ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கி பழனிக்கு போகிறோம். அதை வந்து உங்களுக்கு காட்டுறோம்.
இந்த ட்ரெஸ் அழகாக இருக்கான்னு சொல்லுங்கள். இது வந்து எங்கள் அம்மாவோட சாரீ. அதில் வந்து எங்கள் அம்மா ஸ்டிச் பண்ணாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் பழனி போயிட்டோம். போயிட்டு ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். மொத்தம் 7 பேர் போனோம். அத்தைங்க தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ப்ளூ கலர் சாரீ கட்டியிருக்கிறது வந்து சரசத்தை, ஆரஞ்சு வந்து கட்டியிருக்கிறது சத்தி அத்தை, அந்த க்ரீன் கட்டியிருக்கிறது வந்து வளர்மதி அத்தை, அந்த பக்கம் ஸ்கை ப்ளூ கலர் சாரீ கட்டியிருக்கிறது வந்து சாந்தி அத்தை. அப்புறம் இங்கே உட்காந்துருக்கிறவங்க வந்து எங்கள் ஊரில் இருக்கவங்க, அவங்களும் தெரிஞ்சவங்க தான். பட் எனக்கு டக்குன்னு நேம் ஞாபகம் வரல. அதுக்கப்புறம் நாங்கள் வெயிட் பண்ணிட்டுருந்தோம். நாங்கள் என்ன பண்ணிட்டோம், நார்மலாக அதுக்கு போயிருந்தாலும் ஏசி டிக்கெட்டெல்லாம் டிக்கெட்லாம் ஒரே இடத்துல தான் எடுக்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த இடத்துல குட்டானா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இதில் தான் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தால் ரொம்ப நேரம் நிற்கிறோங்க. நிற்கிறோம் நிற்கிறோம், அரை மணி நேரம் நின்றுருப்போங்க. அதுக்கப்புறம் எப்படியோ ஒன்று டிக்கெட் வாங்கி மேலே வந்தால் ஃபுல்லு கூட்டம். ஃப்ரீ டிக்கெட்டு 20 ருபி கட்டி போகலாங்க. அதுக்கு போனால் அங்கே செம்ம கூட்டம் வெளியவே. மறுபடியும் ஃப்ரீ டிக்கெட் வரலான்ட்டு இந்த பக்கம் கீழே இறங்கி வந்தால் பழனியில் அவ்வளோ கூட்டங்க. எவ்வளோ நேரம் இங்கேயே நாங்கள் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வந்து இங்கேயே உக்காந்துட்டோம். என்ன பண்ணுறது, ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் உக்காந்துட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது இதுன்னு வேடிக்கை பார்த்துட்டு யாராச்சும் ஏதாச்சும் பண்ணுறாங்களான்னு பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லோரும் எப்படி பார்க்குறாங்க பாருங்களேன். எங்கள் அம்மாவை எடுக்க சொல்லி எங்கள் அம்மா கேட்டாங்க. அதுக்கப்புறம் எடுத்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, கொஞ்சம் நேரத்தில் வந்து எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க சாமி பார்க்குறதுக்கு. பட் வீடியோ என்ன வந்து பழனியில் வந்து ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஃபோன் யூஸ் பண்ணால் ஒருத்தர் வாங்கிட்டு போயிட்டாங்க. நாங்கள் வீடியோ எடுக்கலாம்னு எடுத்தோம். அப்புறம் மறுபடியும் மறுபடியும் வச்சுட்டோங்க. எதுக்கு நமக்கு அந்த வேலை.
அணிந்திருக்கும் தங்க ஆபரணங்களையும் தங்களது சொந்த பொருள்கள் மிகுந்த கவனத்துடன் பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கூட்டத்தின் நடுவே நல்லவர்கள் அவ்வாறு சந்தேகப்படும்படியான நபர்கள் இருந்தால் அருகில் உள்ள காவல்துறையிடம் அடையாளம் காண்பிக்குமாறு திருக்கோவில் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மலைக்கோயில் வந்திருக்கும் என்னுடைய தங்கரத உபயதாரர்களுக்கு திருக்கோவிலின் முக்கிய அறிவிப்பு. தங்கரதம்.
நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க. வீடியோ பார்த்து எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக போட்ட உடனே வரும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எங்கள் வீடியோ வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் எங்கள் மம்மி வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. மெதுவாக நடந்து போயிட்டுருந்தோங்க. நாங்களும் மெதுவாக போனால், ஸ்பீடாக போனால் கால் வலி எடுத்துருன்ட்டு மெதுவாக போனோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கீழே வந்து படியில் இறங்கி வந்துட்டு அங்கே வந்து உட்காந்துட்டோங்க. கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அத்தை வரணும் இன்னும் மெதுவாக வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் ஸ்பீடாக வந்துட்டோம். அதுக்கப்புறம் அத்தைக்காக வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோங்க. பட்
அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயங்க, ஃபோன் வந்து பழனியில் வந்து அலோட் கிடையாது. நீங்கள் வந்து மேலே போயிட்டு ஃபோன் மட்டும் எடுக்காதீங்க. அங்கே வந்து போலீஸ்காரங்க வாங்கிக்குவாங்க. நாங்கள் வந்து படியில் இறங்கி வரும்போது எடுத்தோம். அதுக்கப்புறம் அங்கே சாமி பார்க்க போகிற இடத்துல வந்து எல்லோரும் உக்காந்துட்டோம். அப்போ ஃபோன் நாங்கள் வச்சுருந்தோம், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா எங்களுக்கு வந்து அவங்க கொடுத்துட்டு போனாலும் நாங்கள் ரொம்ப லேட்டாக வந்து தருவாங்களோ அந்த மாதிரி ஒரு இதில் நாங்கள் கொடுக்காம போனோம். ஸோ நீங்கள் எடுத்துகிட்டு போனாலும் ஃபோனை வந்து வெளியே எடுக்காதீங்க. உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறோம். இல்லைன்னா போலீஸ்காரங்க வந்து வாங்கி வச்சுக்குவாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு ஃபோட்டோ மட்டும் எடுக்காதீங்க, அந்த ஃபோன் பேசுகிறது அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டோன்னா, நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் காருக்கு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். அந்த கார்லாம் நிறுத்தி வச்சுருப்பாங்களே அந்த இடத்துல வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் வந்து கார்லலாம் ஏறி உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அத்தை அம்மாலாம் எங்கேயோ போயிட்டாங்க. அதுங்காட்டி போயிட்டு வீடு அந்த இது சாவி மாட்டுறதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்கள காணோன்ட்டு நாங்களும் நின்றுட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. அப்புறம் நாங்கள் எல்லோரும் வந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் காரில் ஏறி உக்காந்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்ட்டு ஹோட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சாப்பிட்றதுக்கு ஹோட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ரொம்ப தூரம் போனோங்க. அங்கே வந்து அப்புறம் நாங்கள் வந்து ஒரு ஹோட்டல் போகலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். அந்த டிரைவர் அவங்களுக்கு வந்து தெரியும்னு சொன்னாங்க, அந்த அங்கிளுக்கு வந்து. அதனால் அங்கே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தா என்ன சொல்கிறது, அங்கே வந்து கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் வேறு ஹோட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் அவங்களுக்கு இன்னும் அதே மாதிரி அவங்களுக்கு இன்னொரு ஹோட்டல் தெரியும்னு சொன்னாங்க. அங்கே போனோம். நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வீட்டிலே தான் செய்கிறாங்க. பட் செம்ம கூட்டங்க. அவ்வளோ கூட்டம். நாங்கள் வந்து எவ்வளோ நேரம் நின்றுட்டே இருந்தோம். அப்புறம் மறுபடியும் கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு முன்னாடி ஒரு இது இருந்துச்சு, அங்கே வந்து உட்காந்துட்டோம். ஹோட்டல் நேம் வந்து ஹோட்டல் ஜோதிகா சம்திங் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்களும் உட்காந்துருக்கோம் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் எந்திரிக்கணும் இல்லைங்க, அதுக்கப்புறம் தான் சாப்பிட முடியும். என்னென்ன இருந்துச்சுன்னா தோசை, சப்பாத்தி, அப்புறம் ஆனியன் ஊத்தாப்பம், ரோஸ்ட் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மாதிரி பரோட்டா அதெல்லாம் இல்லை, வீட்டிலே செய்கிறாங்க. பட் டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது, வீட்டில் செய்கிற மாதிரி நார்மலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்க. அதுக்கப்புறம் அம்மாலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா ரொம்ப டயர்டாக இருந்ததுங்க. மார்னிங் போனோம், அப்புறம் ஈவினிங் நைட் ஆயிடுச்சு. இன்னும் சாப்பிடாம இருக்கோம்லங்க, அதனால் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எந்திரிப்பாங்களான்னு பார்த்தா எந்திரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டாலே வந்து நம்மளே எடுத்து போகிற மாதிரி தான் இருக்கும் இங்கே வந்து. அப்புறம் வந்து ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கவங்களே ஒர்க் செய்கிறாங்க. அதில் ஒரே ஒருத்தவங்க மட்டும்தான் சமைக்கிறாங்க. ஒரே ஒரு ஆன்ட்டி தான் வந்து சமைக்கிறாங்க. அந்த தோசை அந்த மாதிரிலாம் போடுறாங்க. அவங்க தான் சூப்பராக போட்டாங்க. பட் இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்லா இருந்துச்சு ஓரளவுக்கு. வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அப்புறம் சாப்பிட்டு உக்காந்துட்டோங்க. அப்புறம் அத்தையெல்லாம் சாப்பிட்டுட்டு தாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான், அம்மா, அத்தை எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அவங்க சாப்பிட்டு வரட்டும் அப்படின்ட்டு. அப்புறம் நான் இன்னொரு அத்தை சரசத்தை கூட வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என்னென்னா நாங்கள் எல்லோரும் காரில் அவ்வளோதான் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
அதுக்கப்புறம்.
எல்லோரும் காரில் ஏறி உட்காடுறாங்க. அந்த கிளிப்பிங் தான் பார்க்குறீங்க நீங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் காரில் ஏறி உட்காந்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. அப்படியே போயிட்டு மணி போகிறதுக்கு 12:30 இருக்குங்க, வீட்டுக்கு 11:30 இருக்கும். அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.